நமக. சர்வ சக்தி பெற்ற ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் இராஜபாளையம் அருகே உள்ள கலங்காபேரி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. முதல்ல நம்ம கோவிலில் என்னென்ன பூஜைகள் நடைபெறுகிறது, நடை திறக்கும் நேரம், அதை பத்தி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நமது திருக்கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வெளியூர்ல இருந்து கேட்குறாங்க. இராஜபாளையம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். நீங்க மதுரையில இருந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா மதுரை டு தென்காசியார் செங்கோட்டை போற வழியில நம்ம விருது இராஜபாளையம் இருக்கும். ராஜபாளையத்துக்கு பக்கத்துல கலங்காபேரிங்கிற கிராமத்துல நமது திருக்கோவில் அமைந்திருக்கிறது. நம்ம கோவிலோட கூகுள் மேப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை நீங்க பார்த்துக்கலாம். இப்ப நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் டெய்லி நித்திய பூஜை வந்து காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரைக்கும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும் டெய்லி வாரத்தில் அனைத்து நாட்களும் மாதத்தின் அனைத்து நாட்களிலுமே நமது கோவில் நித்திய சிறப்பு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு தீபாராதனையும் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி பூஜைகள் மிகவும் சிறப்பு சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் நமது கோவில் மாலை ஐந்து மணிக்கு ஹோமம், அதனைத் தொடர்ந்து ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு மகா தீபாராதனையை தொடர்ந்து ஆறு முப்பத்தைந்து மணிக்கு நெய்வேத்தியம், அதாவது அன்னதானம் வந்து எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறோம். இதுதான் நம்ம கோவில்ல எப்போதுமே பஞ்சமி அன்று நடைபெறக்கூடிய பூஜை நேரங்கள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்று குங்கும அர்ச்சனை, சிறப்பு குங்கும அர்ச்சனையும் நடைபெறுகிறது. அன்றைய தினம் மாலை ஐந்து ஐந்து முப்பது மணிக்கு ஹோமம் ஆரம்பித்து ஆறு மணி முதல் அம்பாளுக்கு சிறப்பு குங்கும அர்ச்சனையும் நடைபெறுகிறது. நிறைய பேர் அந்த குங்கும அர்ச்சனையில பயன்பெற்று நமக்கு நிறைய பேர் நல்ல அவங்க வேண்டி நடந்ததை நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நம்மளே கண்கிளியரா கேட்டிருக்கோம். இந்த போன குங்கும அர்ச்சனை பண்ணீங்கன்னா ஒரு ஆறு பேர் நம்மளை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க வேண்டி அர்ச்சனை பண்ணி எல்லாமே நடந்து அம்பாளுக்கு அவங்க நினைச்சதை வாங்கிட்டு வந்து நமக்கு அவங்க நன்றி கடன் செலுத்தியிருக்காங்க. அதனால நீங்க நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த குங்கும அர்ச்சனையில பங்கு பெறலாம். அதற்கு நீங்க தொடர்பு கொள்ள விரும்பினா கீழே இருக்கிற அந்த ட்ரஸ்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி நமது கோவிலில் மாத அர்ச்சனை நடைபெறுகிறது. மாதம் முப்பது நாளும் அர்ச்சனை செய்யும். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி ஆன்லைன் மூலியமாக உங்களுக்கு அர்ச்சனை செய்து ஒரு கடைசி நாள் நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். அதை பிரசாதமாகவும் நம்ம கொரியரில் உங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மற்றும் நம்ம கோவிலில் அன்னதானம் மற்றும் பூஜை பொருட்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் தாராளமாக உதவி செய்து அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெறலாம். அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நமது கோவிலில் ராஜ திரு அதாவது ராஜ கோபுரம், அதாவது மூல கோபுரத்தோட திருப்பணிகள் இறுதி கட்டத்தை நெருங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் தாராளமாக உதவி செய்யலாம். அதற்கு நீங்க கீழே நம்பரை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்ம கோவிலை பற்றி கே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் அந்த வீடியோ பதிவில் முழுக்க முழுக்க நம்ம கோவிலை பற்றி எல்லா நம்ம விளக்கமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கோவிலிலே பூஜைக்கு தேவையான பொருட்களுக்கான ஸ்டால் இருக்கும். நீங்க இங்கே பொருட்களும் வாங்கிக்கலாம். மற்றும் நம்ம கோவிலுக்கு பஸ் வசதி, நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க பஸ் நேரம் மட்டும் கேட்டிருக்கோம். அதை நம்ம கூடிய சீக்கிர பதிவில் நம்ம தெரிவிக்கிறோம். நமது கோவில் இராஜபாளையம், இராஜபாளையம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நீங்க இராஜபாளையம் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க நமக்கு எங்க தெரியும்னு நினைச்சீங்கன்னா பொன்னகரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நீங்க ஈஸியாக நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். அதாவது கலங்காபேரி பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கோவில் இருக்கு. இது வந்து நம்ம இராஜபாளையம் நியர்பை உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அந்த லொகேஷன் சொல்றோம். வெளியூர்ல இருந்து நீங்க வரணும் விரும்புனீங்கன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க வர்ற நேரத்துக்கு முடிந்த அளவு நம்ம நீங்க எந்த நேரம் வருவீங்கன்னு நமக்கு தெரியாது. கோயில் திறக்கிற நேரம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். வெளியூர்ல இருந்து நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமாக பஞ்சமி அன்று கோவில் நடை பூ சாத்துற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி வரைக்குமே திறந்திருக்கும் திறந்திருக்கும். அதாவது விழா காலங்களில் பூஜை காலங்களில் மட்டும்தான் நம்ம நடை திறக்கிற நேரமும் பூட்டுற நேரமும் கொஞ்சம் அதிகரிக்கும். மற்ற சாதாரண நாட்களில் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்குமே நமது கோவில் நடை திறந்திருக்கும். மேலும் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் இந்த நம்பரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் அனைவருக்கும் எப்போதும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தேக ஆரோக்கியம் என்றும் பெற்றிட எல்லாம் வல்ல ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி.